அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் நடைபெற்ற வன்முறை வெறியாட்டங்கள் நம்பிக்கை துரோகங்கள் இவைகளெல்லாம் உட்படுத்தப்பட்டு தந்தந்தனியாக நான் தனிமைப்படுத்தப்பட்ட போது தேசிய ஜனநாயக கூட்டணியில் இந்திய அளவில் அந்த கூட்டணியில் பதிவு செய்யப்பட்ட அங்கீகாரமுள்ள கட்சிகள் தான் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் பெற்றிருக்கிறது ஒரு தொண்டருடைய அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற தொண்டர்களின் உரிமையை பாதுகாக்கின்ற தர்ம யுத்தத்தில் ஈடுபட்டிருக்கின்ற என் போன்ற தொண்டர்கள் எந்தவித பதிவுமில்லாமல் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியும் இல்லாமல் சுயேட்சையாக தேர்தல் களத்தில் நிறுத்துகின்ற ஒரு நல்ல வாய்ப்பினை எனக்கு அளித்திட்ட மாண்மிகு இந்திய திருநாட்டை ஒரு வல்லரசாக ஆக்கக்கூடிய சர்வ வல்லமை படைத்த நம்முடைய மாண்மிகு பிரதமர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் என் நாள் என் வாழ்நாள் முழுவதும் நான் அர்ப்பணிப்பேன் என்பதனை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கருதப்பட்டிருக்கேன் எனக்கு முன்னாலே பேசியவர்கள் நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் யார் இந்திய திருநாட்டை சர்வ வல்லமை படைத்த அனைத்து நிலைகளிலும் திறம்பட ஆட்சி செய்து கொண்ட கட்சி எது என்று சொன்னால் கடந்த பத்தாண்டு காலம் ஒரு சிறப்பான ஆட்சியை தந்திட்ட பாரதிய ஜனதா கட்சிதான் என்ற நிலை மீண்டும் ஏற்படுத்த வேண்டும் என்ற நிலை இந்தியா முழுவதும் பரவலாக இருக்கின்றது என்ன காரணத்திற்காக இந்த நம்முடைய பாரத பிரதமருடைய அலை ஓயாத அலையாக ஒழித்துக் கொண்டிருப்பதற்கு மிகப்பெரிய காரணம் பத்தாண்டு காலம் இந்திய திருநாட்டை அவர் வழிநடத்தி செல்கின்ற ஆற்றல் அறிவு ஒருங்கிணைப்பு இந்திய திருநாடு பல்வேறு மதங்களை ஜாதிகளை மொழிகளை கொண்ட மாநிலம் அத்துணை மாநில மக்களையும் ஒருங்கிணைந்து ஒரே குடையின் கீழ் சிந்திக்க வைக்கின்ற ஆற்றல் அறிவு வல்லமை இந்திய திருநாட்டில் ஒருவருக்கு உண்டு என்று சொன்னால் நம்முடைய மாண்பு பாரத பிரதமர் அவர் ஒருவருக்குத்தான் இன்று இருக்கிறது என்று நாடு கண்டிருக்கிறது பத்தாண்டு காலம் இந்திய திருநாட்டை பல்வேறு துளைகள் மக்களுக்கு நல்ல திட்டங்களை எடுத்து செல்கின்ற துறைகள் இவைகளெல்லாம் வீச்சோடு மத்திய அரசு தருகின்ற திட்டங்கள் இவைகளெல்லாம் மக்களுக்கு நேரடியாக மக்களுடைய திருக்கரங்கரில் கிடைக்கின்ற ஆட்சியை நம்முடைய பாரத பிரதமர் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் முன்பு ஆண்டவர்கள் திட்டங்களை அறிவிப்பார்கள் செயல் செயல்படுத்துவது கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும் அந்த செயல்படுத்துகின்ற திட்டம் பேரளவில் அதிகாரிகள் வந்து பார்த்துவிட்டு போவார்கள் மக்களுடைய கிடைத்ததா கிடைக்கவில்லையா என்ற நிலை இருக்காது ஆனால் ஒரு அரசு ஒரு நல்ல அரசு செய்ய வேண்டிய பணி மக்களுக்கு அறிவிக்கின்ற திட்டங்கள் செயல்படுத்துகின்ற பொழுது எந்த நோக்கத்திற்காக அந்த திட்டம் மக்களுடைய நலன் பயக்கின்ற திட்டமாக இருக்கிறது அதற்கு என்ன நாம் செய்ய வேண்டும் அந்த திட்டத்தினுடைய முழு பயனும் மக்களுக்கு செல்ல வேண்டும் அதுவும் அவருடைய திருக்கரங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற நல்லாட்சியை நடத்துகின்ற ஒரே இயக்கம் கட்சி இந்தியாவுடைய பாரதிய ஜனதா கட்சி தான் என்று நிரூபித்து காட்டிக்கொண்டிருக்கிறது எத்தனையோ முறை பல்வேறு பிரதமர்கள் இந்திய திருநாட்டை ஆண்டிருக்கலாம் எத்தனையோ கட்சியும் வந்திருக்கலாம் பல எல்லாம் கூட்டணி சேர்ந்து கூட இந்திய திருநாட்டை ஆளுகின்ற நிலை ஏற்பட்டது அப்போல்லாம் அவர்கள் பல கட்சி சேர்ந்தாலும் அவர்கள் தோல்வியை தான் தந்திருக்கிறார்கள் அவர்களால் சரியான நிர்வாகத்தை தர முடியவில்லை இன்றைக்கு பத்தாண்டு காலம் நரேந்திர மோடி அவர்கள் இந்திய திருநாட்டை ஆளுகின்ற நிலை ஏற்பட்ட பிறகு வெளிநாடுகள் வளர்ந்த அனைத்து நிலைகளிலும் வளர்ச்சி பெற்ற வெளிநாடுகள் அவர்கள ஒன்று கூடி நம்முடைய பாரத பிரதமருடைய திறமையை பாராட்டுகின்ற அளவிற்கு நம்முடைய தேசத்திற்கு மிகப்பெரிய பெருமை அவர்கள் என்று சொன்னால் அவர்கள் ஆளுகின்ற காலத்தில் நாமெல்லாம் வாழுகின்றோம் என்ற நிலையில் நாமெல்லாம் பெருமை கொள்வோம் என்பதை இந்த நல்ல கருத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் அந்த கூட்டணியில் என்னையும் ஒருவராக பாவித்து ராமநாதபுரம் தோடிய நாடாளுமன்ற வெற்றி வேட்பாளராக திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் அறிவித்திருக்கார் என்று சொன்னால் கடந்த இரண்டு மூன்று வருடங்களாகவே இந்த ராமநாதபுரம் நாடாளுமன்றத்தில் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள்தான் நிற்கப் போகிறார் என்ற நிலை இருந்தது அதற்காக நம்முடைய அருமை நண்பர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அனைத்து நிர்வாகிகளும் ஒருங்கிணைந்து அதில் பல்வேறு பிரிவுகள் இருக்கிறது அந்த பல்வேறு இரு இருக்கின்ற இருக்கின்ற அத்தனைவரும் ஒருங்கிணைந்து அதனுடைய கட்டமைப்புகளை ஒரு இயக்கம் எப்படி இருக்க வேண்டும் அடித்தளம் எப்படி இருக்க வேண்டும் அதற்கடுத்து அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக மாநில அளவில் அதனுடைய நிர்வாகம் எப்படி இருக்க வேண்டும் என்று பெயரளவில் அறிவித்துவதோடு மட்டுமல்லாமல் அதை செயல்படுத்தி அந்த கட்டமைப்புகளை தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் இந்திய திருநாட்டிற்கே எடுத்துக்காட்டாக நம்முடைய நாடாளுமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சியுடைய அனைத்து நிர்வாகிகளும் படாத பாடுபட்டு இந்த மூன்றாண்டு காலம் இந்த கட்டமைப்பை யார் இந்த தொகுதியில் யார் இந்த தொகுதியில் இருந்தாலும் அவர்கள் பாரதிய பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆதரவு இருந்தால் தான் வெற்றி முடிய முடியும் என்ற நிலை உருவாயிருக்கு நான் இங்கு வந்தபொழுது வந்தபோது கண்ணுக்கு நல்ல போது நான் உணர்ந்திருக்கிறேன் என்பதையும் நிற்க வேண்டும் என்று அரும்பாடுபட்டு ஒரு கட்டமைப்பை உருவாக்கியதோடு மட்டுமல்ல அதை செயல்படுத்தியும் நீங்கள் செயல்படுத்தியும் தந்திருக்கிறீர்கள் அந்த தொகுதியில் என்னை நம்முடைய பாரத பிரதமர்கள் இந்த தேர்தல் நிறுத்தியிருக்கிறார் என்று சொன்னால் வாழ்நாள் நான் நன்றிக்கடன் கடன் பட்டிருக்கிறேன் என்பதை இந்த நல்ல நேரத்தில் இதய சத்தியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் எனக்கு முன்னாலே பேசிய நம்முடைய தலைவர்கள் எல்லாம் நாடாளுமன்ற தொகுதி நம்முடைய ராமநாதபுரம் மாவட்டம் மிகவும் பின்தங்கிய மாவட்டம் நாடு சுதந்திரமடைந்ததற்கு பின்னாலும் கூட இங்கு பல்வேறு பிரச்சனைகள் தீர்க்க முடியாத பிரச்சனையாக இருக்கிறது உங்களுடைய காலத்தில் நீங்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக நாடாளுமன்ற மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின் இந்த பகுதியில் இருக்கின்ற தீர்க்க முடியாத பிரச்சனையை மூன்றாம் முறையாக நாட்டை ஆளுகின்ற பாரத பிரதமராக திரு நரேந்திர மோடி தான் என்ற நிலை இன்றைக்கு இந்தியா முழுவதும் உருவாகி இருக்கிறது ஆக நம்முடைய பாரத பிரதமர்கள் இந்த நரேந்திர மோடிஜி அவர்கள் நேரடியாக கவனத்திற்கு கொடுத்து சென்று இடத்தை சென்று ராமர மாவட்டத்தில் இருக்கின்ற அத்துணை பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கு ஒரு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக நான் செயல்படுவேன் என்பதனை கடமைப்பட்டிருக்கிறேன் பின்னலை மாண்பு இதேதே புரட்சி தலைவி அவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்னில் பெரியகுளம் சட்டமன்ற தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராகவும் தாண்டிவெட்டி தொகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட முன்னால் மீண்டும் நான் பல்வேறு துறைகள் மாண்பு அவர்கள் எனக்கு ஒன்பது துறைகள் தந்தார்கள் ஒன்பது துறைகளும் கிட்டத்தட்ட நாலரை ஆண்டு காலம் சிறப்பாக நான் பணியாற்றி மீண்டும் ரெண்டாயிரத்தி ஆறில் மீண்டும் சட்டமன்ற உறுப்பினர் திரையிலேஷன் மறு தொகுதி மறுசீரமைப்பு மைக்கு கொஞ்சம் கோச்சுக்கிட்டு இருக்கு அடிக்கடி கிழக்கு துவந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தொகுதி மரிசீழப்பை முடிவெற்றவுடன் நான் பெரியம் சட்டமன்ற தொகுதி ஆதித்யராவிட பெருமக்களுக்கு ஒதுக்கப்பட்டது நான் போடிநாயக்கனூர் சில நிலை அங்கே தொடர்ந்து மூன்று முறை ஆளுங்கட்சியாக நாங்கள் வந்தாலும் சரி எதிர்கட்சியாக நிலையில் நான் தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்றைக்கு மூன்று ஆண்டுகள் முடிந்திருக்கிறது இந்த நிலையில் மிகப்பெரிய பொறுப்பாக ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் நான் இன்றைக்கு உங்களின் வேட்பாளராக நான் நிறுத்தப்பட்டிருக்கிறேன் இங்கே பல்வேறு பிரச்சனைகள் நீங்கள் எனக்கு என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறீர்கள் இதற்கு முன்னால் செய்தா செய்யாமலே இருக்காண்ட பிரச்சனை எல்லாம் இங்கே சொன்னிடலாம் அதற்கெல்லாம் போகவில்லை இங்கு முதல் முதலியாக நீங்கள் சொன்ன பிரச்சனை மேற்கு தொடர்ச்சி பகுதியிலிருந்து பெய்கின்ற மழை வயகள் நீர் தேக்கப்பட்டு பாசனத்திற்காக ஐந்து மாவட்டங்களும் குடிநீர் பிரச்சனைக்காக ஆறு மாவட்டங்களிலும் தீர்க்கின்ற பிரச்சனைகள் அது பயன்பட்டு கொண்டிருக்கிறது அந்த நீர் இங்கு வந்து ராமநாதத்தை கடந்து நம்ம ராமநாதம் பெரிய கண்மாய் நிரப்பப்பட்டு ஆர் எஸ் மங்கலம் போன்ற கண்மாயெல்லாம் நிரப்பப்பட்டு கடலுக்கு வீணாக செல்கின்ற வருடந்தோறும் வீணாக செல்கிற நிலை இருக்கிறது ஆக ஒரு சட்டு தண்ணீர் கூட அங்கிருந்து வைய ஆற்றிலிருந்து வருகின்ற பெருவெள்ளம் ஒரு சொட்டு தண்ணீர் கூட கடலுக்கு செல்லாமல் நீங்கள் தடுத்து நிறுத்தி இம்மாவட்ட மக்களுடைய நலனை பாதுகாக்கின்ற வகையில் விவசாயத்திற்கும் குடிநீருக்கும் பயன்படுகின்ற வகையில் நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்று சொன்னார்கள் அதற்காக ஒரு திட்டம் கூட மத்திய அரசினுடைய பரிசீலனை இருக்கின்றது அண்ணன் மொரியீசன் அவர்கள சொன்னார்கள் அந்த திட்டத்தை நான் மிகு பாரத பிரதமருடன் நேரடியாக கவனத்துக்கு எடுத்து சென்று உறுதியாக அதை நிறைவேற்று காட்டுவேன் என்பதை தெரிவித்துக் கொள்ள மக்கள் மீன்பிடி தொழில் இருக்கிறது மற்ற மற்ற பகுதிகளில் தொழில் ஓரளவுக்கு செல்கின்ற நிலை இருக்கிறது ஆனால் நம்முடைய ராமநாதபுரம் மாவட்ட மக்கள் இந்த கச்சத்தீவு பகுதியில் மீன்பிடிக்க சென்றாலே பல்வேறு பிரச்சனைகளை இலங்கை ராணுவம் அவர்களை அடிக்கடி கைது செய்வதும் வாழ்வாதாரத்தை பாதிக்கப்படுகிற ஒரு சூழல் இருக்கிறது என்பதையும் நாலில் தீர்வு தாரை வைக்கப்பட்டதற்கு பின்னால் பனிரெண்டு கிலோமீட்டர் நாட்டிக்கல் மைல் தான் என்று நிர்ணயம் செய்யப்பட்டதற்கு பின்னால் கச்சத்திற்கு முன்பாகவே இரண்டு கிலோமீட்டர் நிறுத்தப்படுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது அதனால் நம்முடைய மீனவர் பெருமக்கள் சமயத்தில் கூட ஐம்பத்தி மூன்று மீனவர்கள் கைது செய்யப்பட்டு இலங்கை சிறையில் வாடுகின்ற ஒரு சூழல் இருக்கிறது நேற்று முன்தினம் நான் தங்கச்சி மடத்திற்கு சென்று மீனவ எல்லாம் சந்தித்து உரையாடுகின்ற பொழுது அவர்கள் கண்ணீர் மல்க தங்களுடைய பிரச்சனைகள் நீண்ட நெடிய நெடியமாக நாங்கள் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வருகிறோம் எங்களுடைய வாழ்வாதாரமே நிலகுலைந்து போயிருக்கிறது என்ற கருத்தினை சொன்னார்கள் நாங்கள் அனைவரும் அங்கே நான் மாவட்ட செயலாளர் எம்பி ரவீந்திரநாத் அனைவரும் சென்றிருந்தோம் அங்கே உட்கார்ந்து இலங்கை அமைச்சர் திரு செந்தில் அவர்களிடம் பேசினோம் அவர் அங்கே மாநிலத்தினுடைய கவர்னராக இருக்கிறார் அமைச்சராக இருக்கிறார் அண்ணா இன்னும் இரண்டு மூன்று ஒரு மூன்று வயதாக இருக்கிறது அந்த மூன்று வயதாக்குள் நாலாம் தேதிக்குள் மூன்று வயதாக இருக்கிறது அந்த மூன்று வயதாக்குள் ஐம்பத்தி மூன்று மா மீனவர்களின் விடுதலை செய்யப்படுகின்ற நிலை ஏற்படும் என்றும் அதற்கு பின்னாலே இந்த போட்டுகள் ஏழு போட்டுகளுக்கும் படிப்படியாக அந்த போட்டுகளை விடுவிப்பிற்கு பணியாற்றும் என்ற வாக்குறுதியும் தந்திருக்கிறார்கள் கடந்த காலங்களில் இரண்டாவது அடையாக மீன்பிடிக்க சென்று கைது செய்யப்பட்டவர்கள் எல்லாம் சிறையில் வாடிக்கொண்டிருக்கின்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது அதையும் மீனவ பெருமக்கள் சொன்னார்கள் அதையும் அவரிடம் எடுத்துச் சொன்னோம் நம்முடைய மத்திய அமைச்சர் முருகன்ஜி அவர்களிடம் பேசினோம் முருகன்ஜி அவர்களும் நாங்கள் இந்திய ஹை கமிஷன் வந்து இலங்கை கமிஷனுக்கு தொடர்பு கொண்டு சிறையில் வாடுகின்ற அத்தனையும் விடுவிப்பதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் சட்டபூர்வமாக வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கிறது அதையும் முறையான பகுதியில் நாங்கள் அணியிருக்கிறோம் என்று திரு முருகன்ஜி அவர்கள் சொன்னார்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ் மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்களும் திறந்து கொண்டோம் அனைவரும் அதே நோக்கத்தில் இந்த பிரச்சினையில் நிரந்தர தீர்வு தீர்வுகாறுவதற்கு மாண்பு பாரத பிரதமரிடம் நேரடியான கவனத்திற்கு எடுத்து சென்று தீர்க்கப்படும் என்று சொன்னால் அதையும் அவரிடம் சொல்லிவிட்டு வந்திருக்கிறோம் இன்றைக்கு இருபத்தி ஓரு மீனவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள் நாலாம் தேதி அளவில் அனைத்து மீனவர்களும் எனக்கு விடுதலை செய்யப்படுவார்கள் நிலை இருக்கிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம் அந்த மீனவர் பெருமக்களுடைய வாழ்வாதாரங்களுக்கு நிரந்தர பாதுகாப்பு அளிக்கின்ற வகையில் நான் ஒரு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக செயல்படுவேன் என்பதனையும் இந்த நல்ல நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்